ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியன. அன்பானவர்களே, இன்றைய தினம் நான் உங்களுக்கு முன்னால் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நஷ்டவாளிகள் யார் என்பது. உலகத்திலே நம்மில் ஒவ்வொருவரும் லாபத்தை எதிர்பார்த்தே செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நஷ்டத்தை நாம் யாருமே விரும்புவது கிடையாது. நாம் ஒரு தொழிலை தொடங்குகின்றோம் என்று சொன்னால் அந்த தொழிலிலே லாபம் ஏற்பட வேண்டும், ஏற்படும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் அந்த தொழிலை ஆரம்பிக்கின்றோம். ஒரு கடையை வைக்கின்றோம். அந்த கடை வைப்பதின் மூலமாக இந்த இடத்திலே இந்த கடையை வைப்பதின் மூலமாக நஷ்டம் ஏற்படும் என்று ஒருவருக்கு தெரிந்தது என்று சொன்னால் அவர் அந்த இடத்திலே அந்த கடையை நடத்த மாட்டார். லாபம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு வியாபார நிறுவனத்தை தொடங்குகின்றாரே தவிர நஷ்டம் வரும் என்பதற்காக அல்ல. அதுபோல ஒருவர் விவசாயம் செய்கின்றார். தனது நிலத்தை உழுது பயிரிட்டு அதற்கு நீர் பாய்ச்சி உரமிட்டு அந்த வயல் வயல் வெளியிலே அவர் தானியங்களை விதைத்து அதை வளர்க்கின்றார் என்று சொன்னால் அது அதிக மகசூலை தர வேண்டும், அதன் மூலமாக நிறைய லாபம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அவ்வாறு செய்கின்றார். அதிலே நஷ்டம் கிடைக்கும் என்று இருந்தால் அவர் அந்த அந்த ஒரு விவசாயத்தை செய்ய மாட்டார். லாபத்தை எதிர்பார்த்து தான் செய்கின்றாரே தவிர நஷ்டத்தை எதிர்பார்த்து அல்ல. அதுபோல ஒருவர் வெளிநாடு செல்ல முயற்சிக்கின்றார்.
அதற்காக வேண்டி தன்னுடைய நகைகளை விற்று, இடத்தை விற்று, பணத்தை சேர்த்து அதை வெளிநாடுக்கு அனுப்பக்கூடியவரிடத்தில் கொடுத்து வெளிநாடு செல்கின்றார். அதன் மூலமாக நிறைய சம்பாதிக்கலாம் என்பதற்காக வேண்டி செல்கின்றார். அவர் நினைக்கக்கூடிய அந்த லாபம் கிடைத்து விட்டது என்று சொன்னால், அதிக சம்பாத்தியம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் மகிழ்ச்சி அடைகின்றார். நஷ்டம் ஏற்பட்டு விட்டது, சரியான இடம் சரியான இடத்தில் போய் சேரவில்லை, சரியான சம்பளம் இல்லை, தான் போட்ட முதலையை எடுக்க முடியவில்லை என்ற என்றாகிவிட்டது என்று சொன்னால் அவர் வருத்தம் அடைகின்றார், நஷ்டமடைந்தவராக அவர் காணப்படுகின்றார். இப்படியாக உலகத்திலே ஒருவரும் லாபத்தை தான் விரும்புகின்றார்களே தவிர நஷ்டத்தை யாருமே விரும்புவது கிடையாது. இந்த உலகத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த நஷ்டமெல்லாம் ஒரு நேரத்திலே ஒரு நஷ்டம் ஏற்படும், இன்னொரு புற இன்னொரு இன்னொரு சமயத்திலே அது லாபம் ஏற்பட்டுவிடும். பணம் வரும் போகும். இன்று நாம் ஒரு வியாபாரத்திலே தோல்வி அடைந்து விட்டோம், நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அடுத்து ஒரு லாபத்தில், அடுத்து ஒரு வியாபாரத்திலே நாம் லாபம் ஈட்டிக் கொள்ளலாம். அதுபோல இப்பொழுது செய்த விவசாயத்திலே நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அடுத்த தடவை செய்யக்கூடிய, அடுத்த வருடம் செய்யக்கூடிய விவசாயத்திலே லாபம் ஏற்பட்டுவிடும். இப்படியாக லாபமும் நஷ்டமும் இந்த உலகத்திலே மாறி மாற வரக்கூடியதுதான். ஆனால் ஒரு நஷ்டம் இருக்கின்றது. அந்த நஷ்டம் இந்த உலகத்திலும் மறுஉலகத்திலும் உண்டான நஷ்டமாக இருக்கின்றது. அந்த நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் ஒரு மனிதன் அந்த நஷ்டத்திலிருந்து மீளவே முடியாது. அதுதான் மறுஉலகத்தினுடைய நஷ்டம். மறுஉலகத்திலையும் இந்த உலகத்திலையும் நஷ்டம் ஏற்படக்கூடியவர், நஷ்டமடைந்தவர் யார் என்று சொன்னால் அதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தனது திருமறையிலும் அல்லாஹ் தாலா ஹதீஸ்களில் ஷரீஃபிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இதிலே முதலாம் அவர் கொலை செய்தவர். ஒருவர் மற்றவரை கொலை செய்து விட்டார் என்று சொன்னால் அவர் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை அடைந்து விட்டார். முதல் கொலை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள் ஒருவர் மற்றொருவரை கொலை செய்து விட்டார். அந்த கொலைதான், அவர் செய்த அந்த கொலை உலகத்திலே உள்ள அனைத்து கொலைகளுக்கும் அந்த கொலைகளுடைய குற்றங்கள் பூரா அந்த முதல் கொலை செய்தவரை போய் சாருகின்றது. அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே கூறுகின்றான் சூரத்துல் மாயிதாவிலே. அந்த கொலை செய்தவரை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், ஃபஅஸ்பஹ மினல் ஹாசிரீன், அவர் நஷ்டவாளிகளில் ஆகிவிட்டார். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை கொலை செய்து விட்டான் என்று சொன்னால் அந்த கொலை செய்ததனுடைய நஷ்டம் என்பது இந்த உலகத்திலும் அதனுடைய சோதனைகள் தொடர்கின்றது அந்த மனிதனுக்கு. அதுபோல மறுஉலகத்திலும் அவனுக்கு நிரந்தர நரகமாகி விடுகின்றது.
அன்பிற்கினியவர்களே, அதுபோல ஒரு மனிதர் அளவிலே மோசடி செய்கின்றார் என்று சொன்னால் அவர் நஷ்டத்தை சந்திக்கின்றார். உலகத்திலே நாமெல்லாம் வியாபாரம் செய்கின்றோம். அந்த வியாபாரத்திலே கஸ்டமரிடத்திலே நாம் நமது பொருள்களை அளந்து கொடுக்கின்ற பொழுது அதிலே நாம் தவறளித்து விட்டோம் என்றால் குறைந்து குறைந்த குறைவான அளவிலே நாம் அதை விற்பனை செய்தோம் என்று சொன்னால் அவர் நஷ்டவாளி. அளவிலே குறைபாடு செய்வது என்பது பல வகைகளில் இருக்கின்றது. கலப்படத்தின் மூலமாக குறைபாடு செய்வார்கள். தான் விற்கக்கூடிய தானியங்களிலே அதிகமாக தண்ணீரை ஊற்றி எடையை அதிகமாக்கி விற்பனை செய்வார்கள். நிறுவையிலே குறைத்து என்ன செய்வார்கள், விற்பனை செய்வார்கள். இப்படியெல்லாம் பல வகைகளிலே வியாபாரிகள் தந்திரத்தோடு செயல்படுகின்றார்கள். ஆனால் அவ்வாறெல்லாம் செயல்படக்கூடாது. முன்னுள்ள ஒரு சமுதாயம் அவ்வாறு செய்ததன் காரணமாக அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே சூரத்து ஷுஅராவிலே கூறுகிறான், அவுஃபுல் கைல வலா தகூனு மினல் முக்ஸிரீன். நீங்கள் எடையை சரியான முறையிலே அளந்து கொடுங்கள், நீங்கள் குறைவு செய்யக்கூடியவர்களே ஆகிவிடாதீர்கள், நஷ்டவாளிகளாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். அப்ப நாம் செய்யக்கூடிய வியாபாரம், நமக்கு ஒரு வியாபாரத்திலே இந்த ரூபாய்க்கு நாம் விற்பனை செய்தோம் என்று சொன்னால் அதிலே லாபம் கிடைக்காத நஷ்டம்தான் ஏற்படும் என்றிருந்தது என்று சொன்னால் லாபத்தை அதிகமாக வைக்கலாம். ஆனால் அதற்காக எடையை குறைவு செய்யக்கூடாது. அப்படி குறைவு செய்யக்கூடியவர் ஈருலகத்திலும் நஷ்டவாளியாக ஆகிவிடுகின்றார். இந்த உலகத்தில் அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்வே கிடைக்காது, மறுஉலகத்திலே அவருக்கு நிரந்தர நரகம் இருக்கின்றது. அதுபோல சிசு கொலை செய்பவர்கள், குழந்தைகளை கருவிலேயே கொலை செய்யக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட ஒரு பழக்கம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் இருந்தது. பெண் குழந்தை பிறந்தது என்று சொன்னால் அதை கருவிலேயே கலைத்து விடுவார்கள், குழந்தையை பிறந்தவுடன் கொன்று விடுவார்கள். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அப்படிப்பட்ட அந்த குழந்தை கொலை ஏன் நடந்தது என்று சொன்னால், அந்த குழந்தைகள் ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு உணவளிக்க வேண்டும், அதை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். அந்த குழந்தையின் மூலமாக, பெண் குழந்தையின் மூலமாக நமக்கு எந்த ஒரு லாபமும் கிடைப்பதில்லை என்கின்ற காரணத்தினால் பெண் குழந்தைகளை கொலை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் அந்த ஒரு செயல் இன்றைய காலகட்டம் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. சிலர்களை பார்த்தோம் என்று சொன்னால் குழந்தைகள் பெண் குழந்தையாக கருவிலே வளருகின்றது என்றால் அதை கருவிலே அழித்து விடுகின்றார்கள். கருவிலே அழிப்பது அதுவும் ஒரு கொலைதான். எப்படி ஒரு மனிதனை நாம் இது உலகத்திலே பிறந்த பிறகு கொலை செய்கின்றோமோ அது போன்றுதான் கருவிலே கொலை செய்வதும். கருவிலே உயிர் வளர்ந்து விடுகின்றது, அதை நாம் கருத்து கருவை கலைத்தோம் என்று சொன்னால் அது கொலைதான். இதை இஸ்லாம் தடுக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த செயலை செய்யக்கூடியவர் அவர் நஷ்டமடைந்து விட்டார்.
கொலை செய்து விட்டார். அந்த கொலைக்கு தண்டனை மறுஉலகத்திலே இருக்கின்றது. அதுபோல இந்த உலகத்திலும் அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய நஷ்டம் என்பது பிரதிபலிக்கும். அன்பானவர்களை, சூரத்துல் அன்ஆமிலே நூத்தி நாற்பதாவது வசனத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகிறான், கத் ஹஸிர அல்லதீன கதலு அவ்லாதஹும் சஃபஹம் பிகைரி இல்மின். அறிவில்லாமல் ஒரு அறிவில்லாமல் ஒரு மடத்தனத்தின் மூலமாக தங்களுடைய குழந்தை குழந்தையை கொலை செய்தவர்கள் இஷ்டமாக நிச்சயமாக நஷ்டத்தை அடைந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட செயலை யாரும் செய்யக்கூடாது. அப்படி செய்வதன் காரணமாக ஈருலகத்திலும் அவருக்கு நஷ்டம் என்பது ஏற்படுகின்றது. அதுபோல பார்த்தோம் என்றால் சூரத்துல் ஹஜ்ஜிலே பதினொன்னாவது ஆயத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், சில மனிதர்கள் இருக்கின்றார்கள், அவர் கஷ்ட காலத்திலே அல்லாஹ்வை நினைத்து பிரார்த்திப்பார்கள், அல்லாஹ்வை நினைப்பார்கள், இன்ப காலத்திலே அல்லாஹ்வை மறந்து விடுவார்கள். உலகத்திலே கஷ்டமும் இன்பமும் மாறி மாறி வரக்கூடியது. ஒரு காலத்திலே கஷ்டம் இருந்தது என்று சொன்னால் நாளடைவில் அது மாறி இன்பமான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வந்துவிடும். சுகமான வாழ்க்கை இருந்தது என்று சொன்னால் அதுவும் மாறி கஷ்டமான வாழ்க்கை வரும். இந்த இரண்டும் மாறி மாறி வரக்கூடியது. அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், ஃபைன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக கஷ்டத்திற்கு பிறகு லேசு இருக்கின்றது, கஷ்டத்திற்கு பிறகு லேசு இருக்கின்றது என்று. இப்படி இரண்டும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை என்பது. கஷ்டம் வருகின்ற பொழுது சிலர்கள் என்ன செய்கின்றார்கள், அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்திக்கின்றார்கள், இபாதத்துகளை ஈடுகின்றார்கள், இஸ்திக்பார் செய்கின்றார்கள், அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கின்றார்கள். அந்த கஷ்டம் அவர்களை விட்டு விலகிவிட்டது என்று சொன்னால் அப்ப என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வை மறந்து விடுகின்றார்கள், அடியோடு மறந்து விடுகின்றார்கள். இப்படி கஷ்ட காலத்திலே அல்லாஹ்வை நினைத்து இன்ப காலத்திலே அல்லாஹ்வை மறுப்பவர்கள், இவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், وَمِنَ النَّاسِ مَن يَعْبُدُ اللَّهَ عَلَى حَرْفٍ. மனிதர்களே சிலர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் ஒரு ஓரத்திலே அல்லாஹ்வை வணங்குகின்றார்கள். ஓரத்தில் சொன்னா பள்ளிவாசலுடைய ஓரத்தில் இருந்து வணங்குறதில்லை. இந்த ஓரத்திற்கு என்ன அர்த்தம் என்றால், ஃபைன் நசாபஹு கைருன் இத்மா அன்னபி, ஒரு நலவு அவர்களை வந்து விட்டது என்றால், ஒரு வெற்றி வந்து விட்டது என்று சொன்னால், ஒரு இன்பம் வந்து விட்டது என்று சொன்னால் மனசு சந்தோஷப்படுகின்றார்கள். ஒயின் அசாபத்துஹு ஃபித்னத்துன் இன்கலப அலா வஜ்ஹிஹி, ஒரு இடர் தொட்டு விட்டது, ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் தங்களுடைய முகத்தின் மீது பின்னாலேயே திரும்பி விடுகின்றார்கள். அதுக்கு அர்த்தம் என்ன? அல்லாஹ்வை நினைப்பது கிடையாது. இப்படிப்பட்டவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், ஹஸரத் துன்யா வல் ஆஹிரா. இவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, உலகத்திலேயும் அவர்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டு விட்டது, மறு உலகத்திலும் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது, ஈருலகத்திலும் அவர்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. அதனால கஷ்ட காலத்திலே அல்லாஹை நினைத்து அல்லாஹை பிரார்த்தித்து அல்லாஹை தொழுது இன்ப காலத்திலே அல்லாஹை அடியோடு மறக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. அப்படி ஆகிவிட்டோம் என்று சொன்னால் அவர்கள் நஷ்டமானவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான்.
அதுபோல அல்லாஹ் தாலா முனாஃபிகீன்ல ஒன்பதாவது சூறாவில் சொல்லி காட்டினான், தங்களுடைய பொருட்களாலும் மற்றும் குழந்தைகளாலும் அல்லாஹ்வின் நினைவை விட்டு மறக்கடிக்கப்பட்டவர்கள். சிலர்கள் அல்லாஹை நினைப்பார்கள், எல்லா நேரத்திலும் என்ன செய்வார்கள் நினைப்பார்கள். சிலர்கள் அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டும் அவருடைய பொருளாதாரமும் அவருடைய குடும்பமும் அவர்களை பராமுகமாக்கிவிடும், மறக்கடிக்க செய்துவிடும். குழந்தையும் குழந்தை செல்வமும் பொருளாதாரமும் என்ன செய்யும், அல்லாஹ் தாலாவுடைய நினைப்பை விட்டும் அவர்களை திரும்பிவிட செய்துவிடும். உலகத்துல பார்க்கிறோம், ஒரு மனிதனை அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் திருப்பக்கூடியது எது என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரமும் குழந்தையும் தான். இதைத்தான் அல்லாஹ் தனது திருமறையிலே கூறுகிறான், இன்னமா அம்மாளுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. உங்களுடைய குழந்தை செல்வமும் உங்களுடைய பொருளாதாரமும் உங்களுக்கு உண்டான சோதனை. பொருளாதாரம் நிறைய வந்துருச்சு, என்ன செய்வார் அவரு? அந்த மமதையிலே ஆகிவிடுவார். எத்தனையோ விதமான மனிதர்கள் முன்னால் வாழ்ந்தவர்கள், காரோன், ஃபிரௌன், ஹாமான், நம்ரூது போன்ற மிக கொடியவர்களெல்லாம் அவர்களுக்கு அதிகமாக பொருள் செல்வம் கொடுக்கப்பட்டதன் காரணமாகத்தான் அவர்கள் அழிச்சாட்டியம் செய்யக்கூடியவர்களாக இவ்வுலகத்திலே வாழ்ந்தார்கள். இப்போ பொருளாதாரம் என்பது அதிகமாக இருந்தது என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு மமதை ஏற்பட்டுவிடும். அந்த மனிதன் அல்லாஹ் தாலாவை அதிகம் நினைக்க மாட்டான். அதுபோல குழந்தை செல்வம், குழந்தைகளுடைய இன்பத்திற்காக வேண்டி குடும்பத்தினால் உண்டான சந்தோஷத்தின் காரணமாக அல்லாஹ்வை மறக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். குடும்பத்திற்காக வேண்டி சம்பாதிப்பது, குடும்பத்திற்காக வேண்டி வேலை செய்வது, இப்படி எதையுமே தன்னுடைய மனைவி மக்களுக்காக வேண்டி என்கின்ற அந்த ரீதியிலே அல்லாஹ்வுடைய தொழுகையை, இபாதத்தை, துஆவை, இஸ்திக்ஃபாரை மறந்துவிட்டு மனம் போன போக்கே போய்விடுவார்கள். இப்படிப்பட்டவர்களை பார்த்து அல்லாஹ் தாலா கூறுகிறான், ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன், அவர்கள் நஷ்டவாளிகள் என்று சூரத்துல் முனாஃபிகீன்ல ஒன்பதாவது அத்தியாயத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இவர்கள் நஷ்டமடைந்தவர்கள். அதுபோல இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை, மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள், அல்லாஹினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கம், ஒரு மதம், ஒரு வழி முறை இருக்கின்றது என்று சொன்னால் அது இஸ்லாம் தான். இன்ன தீன இன்தல்லாஹி இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் எது? நம்மளுடைய மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாத்தை தவிர மற்ற மார்க்கங்கள் எல்லாம் அவர்கள் படைத்தவனை வணங்கவில்லை, படைப்பினங்களை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அது இஸ்லாத்தை தவிர வேறு மதத்தினர்கள் சிலர்கள் கற்களை வணங்குகிறார்கள், சிலர்கள் சூரியனை சந்திரனை வணங்குகிறார்கள், சிலர்கள் நெருப்பை வணங்குகிறார்கள், சிலர்கள் முன் சென்ற முன் வாழ்ந்த மனிதர்களை வணங்குகின்றார்கள்.
இப்படி அல்லாஹ் அல்லாதவைகளை, அல்லாஹ்வுடைய படைப்புகளை வணங்கக்கூடியவர்கள் தான் இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை சார்ந்தவர்கள். யார் இஸ்லாம் அல்லாத மார்க்கத்திலே இருந்து கொண்டு அல்லாஹ்வுடைய படைப்பினத்தை வணங்குகின்றார்களோ அவர்கள் வஹுவ ஃபில் ஆখিরাতি மினல் ஹாசிரீன், அவர்கள் மறுஉலகத்திலே நஷ்டமடைந்தவர்கள் என்று ஆல இம்ரான் எண்பத்தி அஞ்சாவது சூறாவில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். மற்றொரு வசனத்திலே கூறுகின்றான், வமன் யக்ஃபுர் பில் ஈமானி, யார் அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை நிராகரித்து விட்டாரோ அவர் ஃபகத ஹபித அமலுஹு, அவருடைய அமல் இணைஞ்சிருச்சு, வீணாகிவிட்டது. வஹுவ ஃபில் ஆখিরাতি மினல் ஹாசிரீன், அவர் மறுஉலகத்திலே நஷ்டவாளியாக இருப்பார் என்று அல்லாஹ் தஆலா கூறினார். ஆக இப்படிப்பட்ட நஷ்டங்கள் எல்லாம் இந்த உலகத்திலும் மறுஉலகத்திலும் ஒரு மனிதனை நஷ்டத்திலே தள்ளக்கூடியது. அந்த நஷ்ட அந்த பட்டி அப்படிப்பட்ட செயல்களை செய்தோம் என்று சொன்னால் நாம் நஷ்டத்திலிருந்து மீள்வது மிகவும் கடினமானதாக ஆகிவிடும். அதுபோல சூரத்து ஜுமர் அறுபத்தி அஞ்சாவது ஆயத்திலே அல்லாஹ் கூறுகிறான், இணை வைப்பாளர்கள். இணை வைப்பாளர்கள் யார் அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலாவுடைய அல்லாஹு தாலாவுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள் நஷ்டவாளிகள் என்று கூறுகின்றான். பல நபிமார்களை குறிப்பிட்டதுக்கு பிறகு இந்த நபிமார்கள் எல்லாம் அல்லாஹ்வை இணைக்கு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் செய்த நல்லறங்கள் அழிந்து விடுகின்றது, அவர்கள் மறுஉலகத்திலே நஷ்டமானவர்களாக ஆகிவிடுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தே கூறுகின்றார், எப்படி வலகத் ஊஹிய இலைக்க, நபியே உன்பால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது, வஇலல்லதீன மின் கபலிக்க, உமக்கு முன்னால் இருந்தவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. என்ன அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, லைன் அஷ்ரகத்த லயஹபத்தன்ன அமலுக்க, நீ அல்லாஹ்வுக்கு இணை வைப்பாய் என்று சொன்னால் உன்னுடைய அமல்கள் அழிந்து விட்டது. வல தகூனன்ன மினல் ஹாசிரீன், நீ நஷ்டவாளியாக ஆகிவிடுவாய். யாரை பார்த்து சொல்றான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன், நபியே நீங்கள் இணை வைத்தாலும் சரி உங்களுடைய நல்லறங்கள் அழிந்துவிடும். இணை வைக்குதல் என்று சொன்னால் என்ன? அல்லாஹ்வையும் வணங்கிக் கொண்டு அல்லாஹ்வுடைய படைப்பினத்தையும் வணங்குது. அல்லாஹ்வுக்கு வந்து என்ன செய்வார்? மஸ்ஜிதுல வந்து தொழுவாரு, துவா கேட்பாரு, குர்ஆன் ஓதுவாரு, இஸ்திக்ஃபார் செய்வாரு, எல்லா வேலையும் பள்ளிவாசல்ல வந்து செஞ்சுக்கிடுவாரு. பள்ளிவாசலை விட்டு வெளியில போயிட்டோம்னு சொன்னா மாற்று மதத்தினரோடு சேர்ந்து என்ன செய்வார்? பூக்குழி இறங்குவார். மாற்று மதத்தினரோடு சேர்ந்து என்ன செய்வார்? அவருடைய மத சடங்குகளை கலந்து கொள்வார். அவருடைய வீட்டு விசேஷங்களிலே இவரும் போய் கலந்து கொள்வார். அவர் எப்படி தன்னுடைய போலி கடவுள்களை வணங்குகிறாரோ அந்த நிகழ்ச்சியில இவரும் கலந்து கொண்டு அதையும் வணங்கிக் கொள்வார். வணங்கிக் கொண்டு சொல்வார், நான் முஸ்லீமாக இருக்கிறேன், நான் மூமினாக இருக்கிறேன் என்று. இப்படிப்பட்டவர் தான் இணை வைப்பாளர்கள். இந்த இணை வைப்பாளர்கள் முஸ்லீமா தான் இருப்பாரு, மூமினா தான் இருப்பாரு. பேருடைய அவருடைய பேர் எப்படி இருக்கும்? முஸ்லீமான பேர் தான் இருக்கும். முஸ்லீம் தான் நான் சொல்லுவாரு. சொல்லிக்கிட்டே என்ன செய்வாரு? இஸ்லாமியர்களுடைய அந்த இஸ்லாமியர்கள் வணங்கக்கூடிய அல்லாஹை வணங்குவார். வணங்கி கொண்டு வெளியே சென்றார் என்று சொன்னால் பிற மதத்தினுடைய சடங்குகளிலும் கலந்து கொள்வார். இப்படி கணக்கு கல கலந்து கொள்ளக்கூடியவர்களை பற்றி தான் அல்லாஹ் கூறுகின்றான், அவர்களெல்லாம் நஷ்டவாளிகள் என்று. அன்பிற்கினியவர்களே, நாம் இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா எதை எதையெல்லாம் நஷ்டம், அதை செய்வதன் மூலமாக நஷ்டம் ஏற்படுகின்றது என்று சொல்லியிருக்கின்றானோ அவைகளை விட்டு விலகாமல் நாம் அதை செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு அந்த நஷ்டம் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் இந்த உலகத்திலே. அவைகளிலிருந்து நாம் மீள முடியாது. அதுபோல மறு உலகத்திலே நம்முடைய நிலைமை என்னாகும்? நிரந்தர நரகமாக ஆகிவிடும். ஆகையால் இப்படிப்பட்ட நஷ்டங்களிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி தவிர்ந்து கொண்டு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால்தான் இந்த ஈருலகத்திலும் வெற்றியாளர்களாக நாம் ஆக முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் அனைவர்களையும் ஈருலக வெற்றியாளர்களாக ஆவதற்குரிய தௌஃபீக்கினை நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, ஈருலகத்திலும் நஷ்டத்தை சந்திக்கக்கூடியவர் யார்? உலகத்தில் நாம் அனைத்து விஷயங்களிலும் நமக்கு லாபமே கிடைக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். நஷ்டத்தை யாருமே விரும்புவது கிடையாது இந்த உலகத்திலே. ஆனால் மறுஉலகத்திலே ஒரு நஷ்டம் என்பது இருக்கின்றது. அது இந்த உலகத்திலே ஏற்படக்கூடிய நஷ்டத்தை விட மிகப்பெரிய கொடிய நஷ்டம். இந்த உலகத்திலே நாம் நஷ்டம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால் இன்னொரு ஒரு நாள் அதிலே லாபமானதாக ஆக்கிக் கொள்ளலாம். ஆனால் மறு உலக நஷ்டம் என்பது அது நிரந்தர நரகத்திலே நம்மை தள்ளிவிடும். அப்படிப்பட்ட நஷ்டங்களை உண்டு பண்ணக்கூடிய செயல்கள் என்ன என்ன என்பதை பற்றி இன்றைய ஜும்மா உரையிலே நாம் பார்த்து வருகின்றோம். அதுபோல மறு உலகத்திலே நஷ்டத்தை சந்திக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் அல்லாஹுடைய மன்னிப்பையும் கிருபையும் விட்டும் தூரமானவர்கள். அல்லாஹுடைய மன்னிப்பு, அல்லாஹு தாலா யாரை மன்னித்து விட்டானோ அவர்கள் வெற்றி அடைந்தவர்கள். அல்லாஹு தாலா யாரை கிரு யாருக்கு கிருபை செய்தானோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டவர்கள். ஆனால் அல்லாஹுடைய மன்னிப்பு ஒரு ஆளுக்கு கிடைக்கல, அல்லாஹுடைய கிருபை அவருக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவர் எப்படிப்பட்டவர்? மிகப்பெரிய நஷ்டவாளி என்பதை சூரத்துல் அகராஃபில் இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் சுவனத்திலே ஒரு தவறை செய்துவிட்டு அந்த தவறுக்குண்டான பிரதிபலனாக இவ்வுலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் இந்த பூமிக்கு வந்ததுனாலதான் நாமெல்லாம் உலகத்துல மனிதர்களாக பிறந்திருக்கின்றோம்.
அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தாங்கள் செய்த பாவத்திற்காக வேண்டி கேட்ட மன்னிப்பு, அந்த துவாவை அல்லாஹ் தாலா கூறுகின்றான். சூரத்துல் அஅராஃபில் இருபத்தி மூணாவது வசனத்துல அவர்கள் இருவரும் கூறினார்கள், ரப்பனா எங்கள் ரட்சகா லலம்னா அன்ஃபுசனா, நாங்கள் எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். ஒயில்லம் தகஃபிர்லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்களை நீ மன்னிக்கவில்லை என்று சொன்னால், எங்களை நீ கிருபை செய்யவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம். இந்த பிரார்த்தனையின் மூலமாகத்தான் அல்லாஹ் தாலா அவருடைய பாவங்களை மன்னித்து அவர்கள் இருவரையும் ஒன்றிணைத்தார். அதுபோல இந்த வசனத்திலே இந்த துவாவிலே என்ன கூறப்படுகின்றது? அல்லாஹ் தாலாவுடைய மன்னிப்பு ஒரு ஆளுக்கு கிடைக்கல அப்படின்ட்டா, அல்லாஹ்வுடைய கிருபை ஒரு ஆளுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவர் நஷ்டமடைந்தவர், இருஉலகத்திலும் நஷ்டமானவராக ஆகிவிடுவார். அதுபோல அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் தூரமானவர்கள். அல்லாஹ்வுடைய நினைவு என்று சொன்னால் என்ன? திக்ர், அல்லாஹ்வை நினைப்பது. இந்த நினைவை விட்டும் தூரமானவர்களாக இருப்பவர்கள் யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் நஷ்டவாளிகள். சூரத்துல் முஜாதலாவில பத்தொன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், சிலர்களை பற்றி அவர்களை ஷைத்தான் அல்லாஹ்வுடைய திக்கரை விட்டு மறக்கடிக்க செய்து விட்டான், அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டும் மறக்கடிக்க செய்து விட்டான், மறக்க செய்து விட்டான். அவர்கள் யார் என்று சொன்னால் அவர்தான் ஷைத்தானுடைய பட்டாளங்கள், ஷைத்தானுடைய கூட்டத்தினர்கள், ஷைத்தானுடைய பரிவாரங்கள். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக ஷைத்தானுடைய பட்டாளங்களாக இருப்பவர்கள் அவர்கள்தான் நஷ்டவாளிகள் என்பதாக கூறுகிறார். நம்மளுடைய உள்ளத்திலே உலகத்தினுடைய விஷயங்கள் ஆக்கிரமித்திருக்கின்றது. உலகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், ஆனால் மறு உலகத்தை பற்றி தெரிந்து வைத்திருப்பது கிடையாது. மறு உலகத்தினுடைய சிந்தனை நமது உள்ளத்திலே ஒரு ஓரத்திலேயாவது இருந்து கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹை பற்றி சிந்திக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய படைப்பிடத்தை சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய படைப்பிடத்தை சிந்தித்தோம் என்றால் அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வுடைய ஆற்றல் விளங்கும் என்று அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். இப்ப அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டும் சில மனிதர்களை மறக்கடிக்கப்பட்டு உலகத்தினுடைய இன்பத்திலேயே மூழ்கி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் யார்? நஷ்டமடைந்தவர்கள். மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், லா ஜரம், சந்தேகமே இல்லாமல் இன்னஹும் ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன், இறைவனுடைய ஞாபகத்தை விட்டும் மறக்கடிக்கப்பட்டவர்கள் நஷ்டவாளிகள் என்பதாக கூறுகிறான். அன்பிற்கினியவர்களே, அதுபோல இந்த உலகத்திலே நாம் செய்யக்கூடிய செயல்பாடு அனைத்தும் பதியப்படுகின்றது. ஒரு செயல் செஞ்சாலும் சரி, அனைத்தும் பதியப்படுகின்றது. நான் இங்கே உங்களுக்கு மத்தியில் சொற்பொழிவாற்றிக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால் நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையும் பதியப்படுகின்றது. இரண்டு மலக்குகள் இருக்கின்றார்கள், ஒருவர் நன்மை எழுதுகின்றார், இன்னொருவர் தீயதை பதிவு செய்கின்றார். அதையெல்லாம் நாம் நம்பி இருக்கிறோம்.
எந்த ஒரு வார்த்தையும் விடப்படுவது கிடையாது, எந்த ஒரு செயலும் பதியப்படாமல் விடப்படுவது கிடையாது. இந்த செயல்பாட்டினுடைய அடிப்படையில் தான் நாளைக்கு சுவனமோ நரகமோ இருக்கின்றது. செயலற்றிலே நன்மை அதிகமாக கிடைக்கப்பட்டவர்கள் சொர்க்கத்துக்கு செல்வார்கள், தீமை அதிகமாக கிடைக்கப்பட்டவர்கள் நரகத்துக்கு செல்வார்கள். நன்மை அதிகமாக இல்லாமல் தீயது அதிகமாக கிடைக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு உண்டான தங்குமிடம் எதுவென்று சொன்னால் நரகம். அவர்களெல்லாம் நஷ்டவாளிகள் என்பதாக கூறுகிறான். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹு தாலா தனது திருமறையிலே நஷ்டவாளிகள் யார் என்பதை ஒரு பெரிய பட்டியலிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட நஷ்டவாளிகளாக நாம் ஆகக்கூடாது என்றால் அல்லாஹ்வுடைய திருமறையை படித்து பார்த்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது, அதை பின்பற்றி வாழ்வதில் தான் ஈருலக லாபமும் இருக்கின்றது. நஷ்டத்தை விட்டு நாம் விடுபட்டு லாபத்தை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழியிலே நாம் வாழ வேண்டும். இதுதான் மிகவும் முக்கியமானது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு நற்பேற்றனை நாம் அனைவர்களுக்கும் தந்தருள வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை கூறியவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.